ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம் பிரதமை திதி, கார்த்திகை நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான தேதிகள் என்ன அப்படின்னா நவம்பர் மாதம் பத் நவம்பர் மாதம் இருபத்தி நாலு, டிசம்பர் ஆறு, டிசம்பர் பதினைந்து, இதெல்லாமே அதிர்ஷ்டகரமான தேதிகள். லக்கி கலர்ஸ் வந்து ஸ்னோ ஒயிட் கலர்ஸு, அதே மாதிரி கோல்டன் கலர்ஸு, சாண்டில் கலர்ஸ், இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறது, முக்கியமாக யாரையாவது மீட் பண்ண போகிறது, முக்கியமான இன்சிடென்ட், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த தேதி மற்றும் இந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் போடக்கூடிய கடுமையான முயற்சியோட இந்த விஷயங்களும் கூடுதலாக சேரும்போது நல்ல சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு ரெண்டு ஏழு கூடையவர் பத்தாம் இடத்துல நீச்சமாயிருக்காரு. தொழில வந்து ஒரு நல்ல நீச்சபங்க ராஜயோகம் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தொழில் ரீதியா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் இருக்கு. அதே நேரத்துல ஃபேமிலியும் நீங்க பார்க்கணும். ரெண்டு ஏழு குடையவர் குடும்பஸ்தானம் தான் ரெண்டாம் இடம். ஏழுங்கிறது உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக ப்ராப்ளம், உங்களை புரிஞ்சுக்காம பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. துலா ராசிக்கே உண்டான விஷயம் தராசு. அதனால உங்களுடைய உத்தியோகமும் தொழிலும் ஒரு சைடு, ஒரு ஃபேமிலி ஒரு சைடு, பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு வேற வழியே கிடையாது, பரிகாரமும் கிடையாது. நீங்க கண்டிப்பா பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா தொழில நல்ல முன்னேறக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு. பதினொன்று, அதாவது இந்த லக்னத்துக்கு பதினொன்னாம், உங்க ராசிக்கு பதினொன்னாம் அதிபதி சூரியன், அவரு ரெண்டாம் இடத்துல வந்திருக்காரு. இந்த மாசம் கார்த்திகை மாசத்துல ரெண்டாம் இடத்துல வந்திருக்காரு. இது ஒரு சூப்பரான மாசம். நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள், நிறைய விஷயங்கள். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. தொழில்ல திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில், பார்ட்னர்ஷிப்பு, புதுசா ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது, தொழிலுக்காக கடன் கிடைக்கிறது. இவ்வளோ நாளாக ஒரு லோனுக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. பட் ஆனால் இந்த மாதம் அது தானாக தேடி வர்றது. தொழில நல்ல முன்னேற்றம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்தது, உற்பத்தி சார்ந்த தொழில்லாம் இது சூப்பராக பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய ஃபேமிலி விஷயங்களும் உங்களுக்கு மன உளைச்சலை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்துரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்ல டைமு. இந்த கார்த்திகை மாசத்துல வந்து நீங்கள் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமும் நிறைய மாற்றங்களும் உங்களுக்கு இருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பி இந்த இடத்துக்கு நான் போகணும்னு, வேலை வேலைக்கு இந்த இடத்துல நான் போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து இப்போ வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளி மாநிலங்களுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. படிப்பு பொறுத்த வரைக்கும் வெளியில இப்போ படிப்புக்காக வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள்லாம் மேற்கொள்கிற மாதிரி வரும். படிப்புல நல்ல முன்பை விட ஆர்வமும் அதிக ஞாபக சக்தி திறனும் மேம்படும். நல்ல நீங்க நினைச்ச நல்ல மார்க்கை எடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. இந்த மாசம் நீங்க கவலைப்படணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னன்னா உங்களுடைய ஃபேமிலியில கொஞ்சம் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கவனமாக இருக்கணும். ரெண்டு ஏழு கூடைய சுக் செவ்வாய் வந்து உங்களுக்கு நீச்சமா இருக்காரு, பத்தாம் இடத்துல நீச்சமா இருக்காரு. அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் பிளஸ் வந்து அஷ்டமாதிபதியும் அவரே. அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்துட்டு, அதாவது சுக்கிரன் திக்பலமா இருப்பாங்க, நாலாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு அந்த செவ்வாயும் பார்க்குது, ஏழாம் அதிபதியை பார்க்குது. அப்போ உங்களுக்கு உங்க லைஃப் பார்ட்னர் கூட தேவையில்லாத சண்டைகள், தப்பே உங்க பேர்ல இல்லைனாலுமே நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க, சாரி கேட்டுருங்க. தப்பு உங்க பேர்ல இருக்காது, ஆனாலும் சாரி கேட்டுருங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மாத காலம் வந்து நீங்க ரொம்ப அனுசரணையா சொல்றது ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா உங்களுடைய பார்ட்னரோட உங்களுக்கு நல்ல அமைப்புகள் வராது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், மூணாவது மனிதருடைய தலையீடு, அதனால பிரிவினை, அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். அதனால இந்த மாசம் ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்க லைஃப் பார்ட்னர் கிட்ட ரொம்ப. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்டையும் வந்து அளவா பேசிக்கங்க. தேவையில்லாத விஷயங்கள் அவங்கள கொஷின் பண்றது, தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, இதெல்லாமே தவிர்த்துருங்க. பார்ட்னர் அப்படின்னு வந்தா அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, கண்டிப்பா கவனத்தோட உங்களோட நடவடிக்கை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு மன உளைச்சல் இல்லாமல் இருக்கும். காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து அப்பப்போ தலையில வந்து ஒரு பெரிய சுமையாக தெரியும். பட் ஆனால் இந்த மாதம் வந்து காதல் ரீதியான பிரச்சனைகளும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏதாவது வந்து தராசுன்னு சொல்லிட்டு இல்லையா, உங்களுடைய ராசி நிலைமை என்ன அப்படின்னா, கசப்பான உண்மை என்னன்னா, உங்களுக்கு பிஸ்னஸ் ஒரு பக்கம், தொழில் ஒரு பக்கம், உத்தியோகம் ஒரு பக்கம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் காதல் ரீதியான பிரச்சனை, பார்ட்னர் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியான பிரச்சனையே ரொம்ப மோசமாக இருக்குது, படு மோசமாக இருக்குது. ஒன்று நல்லா இருக்குது, இன்னொன்று நல்லா இல்லை. அந்த மாதிரி அமைப்பு தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. பட் ஆனால் வந்து இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் இது இது வீட்டுக்குன்னு வந்துட்டா உங்களுடைய மனநிலை என்னன்னா, வீட்டில் எப்படியாவது சமாளிச்சிடலாம், ஃபர்ஸ்ட் நம்ம பிஸ்னஸை பார்க்கலாங்கக்கூடிய எண்ணம் தான் துளாராசிக்கு இருக்கும். நீங்கள் அதையே மெயின்டைன் பண்ணுங்க. பட் ஆனால் குடும்பத்துக்காக நீங்கள் கஷ்டப்படுறது குடும்பத்துக்காக தான், நீங்கள் உழைக்கிறது குடும்பத்துக்காக தான். அதை உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்ட புரிய வைங்க, உங்கள் குடும்பத்துக்கிட்ட புரிய வைங்க. அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் நீங்கும். உங்களுக்கு உண்டான ஷேர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட தூர பிரயாணம் அதிகமாக இந்த மாதம் டிராவல் பண்ணுற மாதிரி அமைப்புகள் இருக்கு. ரொம்ப நாளாக ஒரு பிளேஸ்க்கு போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்களே, அதெல்லாம் இப்போ கை கூடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஃபாரின் போகிற ட்ரிப்பு ஃபாரின் ட்ரிப்புக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. துலா ராசிக்கு வந்து உத்தியோகத்தில் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் நினச்ச டார்கெட்டை அடையிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலங்கள் போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு குருநாதர் உடைய வழிபாடு இந்த மாதம் பண்ணுங்க. அது வந்து உங்களை பல பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்றும். நீங்கள் நல்ல மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு வந்து இந்த பிப்ரவரி பிப்ரவரி மந்த் வரைக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு. அது வந்து சனியுடைய பயிற்சி வரைக்கும் இந்த குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது டிசம்பர் அதாவது பிப்ரவரிக்கு அப்புறம் வந்து அது காணாமல் போயிடும். அது கவலைப்பட வேண்டாம். அது வரைக்கும் ரொம்ப பொறுமையாகவும் உங்களுடைய பேச்சுக்கள்ல வந்து ரொம்ப தன்மையும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. உத்தியோக அதாவது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை ஒபே பண்ணி நடந்துக்கங்க. அதாவது பதினொன்னு கூடிய சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வராரு. சனியுடைய பார்வை இருக்கு. பொதுவாகவே துளாராசிக்காரங்க எல்லா விஷயத்துலையும் பர்ஃபெக்டா இருப்பீங்க. யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஆனா எங்க இருந்தாவது ஏதாவது கண்டுபிடிச்சு உங்களை ஏதாவது பண்ணணும்னு ஒரு சில ஜீவன்கள் காத்துக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களுடைய ஒர்க்கை எப்பவுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு முடிங்க. அதுவும் துளாராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து யாராவது ஏதாவது அவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. பொதுவாகவே துளாராசிக்காரங்கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. எதை பேசினாலும் ஒரு கவுண்டர் போட்டுட்டே தான் இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அப்படி போடாதீங்க. அமைதியை கடந்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய சக்சஸுக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுக்கு உத்தியோகத்துலேயும் பிஸ்னஸ்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பேசக்கூடிய விஷயங்களை கவனமாக இருங்க. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, பாதகாதிபதியாக போகிறாரு சூரியன். உங்களுக்கு லாபத்தை கொடுத்தாலும் பாதகாதிபதியாக போகிறாரு. போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. உங்களுடைய பேச்சு அடுத்த நம்ம உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களை பாதகத்தை பண்ணிடக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமு. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது உங் நீங்கள் ஒரு போஸ்டிங்லேயே இருந்திருக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு தலைமையிடம் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. மக்கள்கிட்ட திடீர்னு பிரபலியம் ஆயிருவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம். மக்களால் அங்கீகரிக்கக்கூடிய விஷயங்கள், பாராட்டு, பேரு, புகழ், விருதுகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்னது தான், துளாராசினாலே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும், பேலன்ஸ் பண்ணி தான் போயாகணும். உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு உங்கள் குடும்பத்துக்கிட்ட இருந்து கிடைக்கவே கிடைக்காது, அதை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை எப்படி செய்யலாம்னு யோசிச்சு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா அதுக்குண்டான அமைப்புகள்லாம் வந்துடும். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முன்னேறக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எதை தொட்டாலும் ஜெயிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. ஸோ அதனால ரொம்ப அமைதியாக பொலைட்டாக உங்கள் ஃபேமிலி கிட்ட பேசி ஒரு விஷயங்களை புரிய வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் சக்ஸஸ் பண்ணுங்கள்.
புதிய புதிய முயற்சிகள் எடுக்கிறது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர்த்துக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. திடீர்னு ஒரு வண்டி வாகனங்கள் வாகன பிராப்தம் இந்த மாதம் உறுதியாக உண்டு. திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு திடீர் திருமண பிராப்தம் இருக்கு. ஏழுக்குடைய, அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாயை வந்து உங்களுடைய ராசி அதிபதி பார்க்குறாரு. அதாவது ஒன்று ஏழு சம்மந்தப்படும் போது திருமண பிராப்தம், திருமண வரன்கள்லாம் கை கூடும். ஆல்ரெடி பார்த்து ஏதாவது ஸ்டாப்பாக இருந்தால் கூட அதை இந்த டைமில் மூவ் பண்ணுங்க, அது சக்ஸஸாக முடிஞ்சு திருமணத்தில் போய் முடியும். ஒரு சிலருக்கு லவ் சம்மந்தப்பட்ட, அதாவது காதல் திருமணங்கள் திடீர்னு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் ரொம்ப நல்ல அருமையாக இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.